ஆ
அங்க போயிட்டு இங்க போயிட்டு சுத்திட்டு வரேன்.
நானும் போன்னு நினச்சேன்.
பாட்டி தெரியல உங்களுக்கு
கண்ணா வீட்டுக்கு போயிட்டு கூட வந்திருக்கலாம்.
ஆ இப்போ போனீங்கன்னா நைட் சாப்பிட முடியல.
முட்டாள்தனமாக உட்காந்து
நைட் சாப்பாடு முடிச்சுருக்கலாம்.
சோறு பொங்கலை. நான் போவோன்னே எங்கள் மைனி வேண்டான்ட்டாவ. காலைல போவோம் டீ அப்படின்ட்டாவே.
காலைல போனீங்கன்னா காய் போட்டு வருவோம்.
காலைல போவோம். ஏ அதுக்கு சொல்ல இப்போ சாப்பாடு பெருசு இல்லை.
இல்லை இப்போ நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு நிறைய இருக்கு.
ம் நிறைய இருக்கா?
ஆமாம், எடுத்து எடுத்து அவன் யாரும் அள்ளி போயிட்டு அரிசி போனாலும் எவ்வளோ போனாலும் தெரில.
ம் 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 ம்
ஆனால் கூட்டம் நல்லா வந்தது. இன்னும் ஆளுக்கு வருது. ஆனால் புதுப்பட்டி ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்கு. சாப்பிட மாட்டோம்.
ம் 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 போலி உங்கள் அம்மா.
கலர் கலர் ஊற்றிட்டு சாப்பாடு சாம்பார் ஒரு பெரிய டவியில ஊற்றி வச்சிருக்கான்.
ம்
சாம்பார்லாம் பெரிய டவியில ஊற்றி என்ன சப்பரம் போகிற தெரியுமே.
ம் எடுத்துட்டு டைம்ல வேண்டாம், ஏன் சாப்பிடவே செய்யலாம்.
சாம்பாரா சோறா அங்கேருந்து வணக்கத்துக்கு வர சோம்பரையா இருக்கு.
ஆ
4 தடவை போயிட்டேன். போயிட்டு போயிட்டு வந்துட்டேன்.
நான் இப்போ அங்கே காலைல தான் போகணும். காலைல தான் போய் காரு
சும்மா வாங்கலாம் போயிட்டு என் பைக்கில் தான் வாங்க போவேன். பைக்கில் தான் போயிட்டு
எங்கெல்லாம் போவேன்?
பைக்கில் தான்
உங்கள் அம்மா போகிறவளா குத்தப்பஞ்சா கிளம்பிட்டாவளா?
கொஞ்சம் பூசையா எப்போமா
கால் வலிக்க வலி, அப்படி ஒரு வலி வலிக்கு. நேற்று ரொம்ப இது முருகா.
2 மணி ஆயிட்டலாம்னா 2, 2:30 ஆயிட்டலாம்.
2:30. நான் 6 மணி வரைக்கும் தூங்கல.
ஆ சத்தம் கேட்காத முடியும். முடிச்சுதான் வந்தாங்க. எங்க அங்க தூங்க நான் யாருன்னா 2 ஒரு அரை மணி நேரம் தான் வீட்டு வந்து படுத்தேன்.
முருகா வராமல் இருந்திருக்கான்.
காலைல போகிறேன் அங்கே இருக்கு போயாச்சு.
அப்புறம் ஒரு இதை வாங்கியிருக்கு. நீங்கள் போறிய மாரியப்பனை ஃபோன் எடுக்கலல்ல? என்னது? அடா அப்பா. ஆ எங்கே இப்போ அந்த கோனார் வீட்டில் கல்யாண வீடு அங்கே டப்பா கொடுத்துருக்காங்க. என்னது
முறுக்கு லட்டு.
முருகா?
நான் சாப்பிட்டேன். எனக்கு வேண்டாம். என்ன வயசு சாப்பிட்ருக்கேன்.
லட்டு பிடி முருகா.
கொஞ்சம்
ஏ பிடி, பாதி பாதி பிடி.
போதும். என்ன வயிறு போதும்.
ஏ பாதி பிடி முருகா.
வயிறு சாப்பிட்டோம் சாப்பிட்டு வந்து பலாடியும் எனக்கு லட்டா
ம்
போயிட்டு வந்தாச்சா.
அவங்க தள்ளிடு.
மாமியார் போயிட்டு வந்துருவோம்.
முருகா முகமா தெரிய மாட்டேக்கோ.
ஆஹா, அங்க Live பண்ணிட்டு.
ஆ
மாமியார் பெண்ணு
யாரு? ஓ, மைக்கை திருப்பிக்கலாம்ல பெரியவன். அக்கா வணக்கம். ஃபஸ்ட்டு லைக் நான் தான் நான் போட்டேன். ஓகே ராஜன். மூஞ்சி தெரிஞ்சுதோ? மெதுவாக போயிட்டாங்க. ஏ மைனி எந்திரிச்சே லேட்டு. எங்க தூங்கிட்டவ. இப்போ சாயந்தரம் தூக்கமே கிடையாது முருகா.
நைட் ஒரு நாள்
எனக்கா கல்யாணம் முடிச்சிட்டோம்.
ம்.
சிம்பிளா தான் வச்சிருக்கா அவ்வளோ.
அம்மா
சடங்கு திருப்பி
ஓய் ஓயா நாதாரி குறுக்க கொண்டு விட்டுக்கிட்டு அவ்வளோ ஸ்பீடாக போய் எங்கே போகிறான்னு தெரில.
போயிட்டு வரணும்.
வீணா போனவன். இங்கே நின்று ஓய் ஓயின்றதானே எல்லாம் நிப்பாட்டலன்னு சொல்லியிருக்கலாம். நாங்களே போய் ஓய் ஓய் அப்படியே அப்படியே.
ஆ தண்ணி அழைச்சிட்டு கிழமை
அக்கா முகமது சொல்ற மாதிரி நான் ஒன்றும் குடியார நிலை.
நானே
ஓகே முகமது ராஜன்.
உனக்கு உறங்கணுமே உனக்கு தான் 7 மணிக்கு.
இங்க வா.
என்ன வேணும் உனக்கு?
நான் ரோட்டில் நிற்கேன், என்னங்க நிற்கேங்க?
கொண்ட வரோம் போத டோனிமா. நான் தானே உனக்கு சாப்பாடு வைக்க.
நிக்கிறத மாடு மாதிரி அவுத்து கிடந்து மாடு கொத்த இடத்துல நடக்கு.
அவள் என்னைக்கு வைக்கா?
இந்தா.
அவுத்து அங்கே ஆளுக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
போவாத அவட்ட போவாத அடிபட்டுருவ.
அது வீட்டு வாசல் வந்து விட்டுறணும் வந்து நிக்கிறோம். ஏன் அங்க ஆளுங்க வந்துகிட்டே இருக்கு. நான்
ஆமாம்
இந்தா.
உடனே இப்போ நேராவே நைட்டு வாசல் நின்று அவுத்து விட்டுறேன்.
போ அவட்ட போ.
அதை கண்ணுட்டி விட்டு வந்துருக்கேன். கண்ணுட்டி நல்லா சோத்து தின்றுருக்கு. அதே பயமா இருக்கு. வேற கொட்டாம்பட்டி மாதிரி வச்சு நிற்கும். ஏன்னா செம்பளை வந்துடும்.
வாய வாய.
இல்லை நான் எப்போதும் நம்ம ஊர் மானத்தை காப்பாற்றுவேன் தான். ஓகே ஓகே போ. உன்னைய கூப்பிடுதா நீ அவட்ட போ. கூடு.
இந்த பாக்ஸ் கல்யாணத்துல இருந்தாங்க, கல்யாணத்துல இருந்தாங்க பாக்ஸ்.
ம் கோனார் வீட்டில்
இந்த பாக்ஸ் ஒரு ரெட்டா
பாக்ஸு ஒரு லட்டு,
ரெண்டு முறுக்கு ஒரு லட்டு.
ஒரு முறுக்கு பாக்ஸு 10-20 ரூபா வராங்க.
ரெண்டு முறுக்கு. ஆமாம்.
இது சில்வரில் கொடுத்தா நல்லா இருக்கும்.
சோபாக்கா வாங்க, முறுக்கு சாப்பிட்டீங்களா?
சோபாக்கா
Live ல
இந்த
என்ன ஒரே போனா இருக்கு.
எனக்கு உயிர் அம்மா மாதிரி இருக்கு.
வாங்க சோபா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரதி, நல்லா இருக்கீங்களா?
இல்லை
அக்கா நல்லா இருக்கேன்.
சொல்ல தம்பி வேலைக்கு வந்துட்டியா? வேலைக்கு இப்போ தான் தெரியுது. அதான் 5 மணிக்கு வந்திருப்பிய. நீ எனக்கு போன் அடிச்சாலும் ரெண்டாவது நான் இருந்தாலும் போன் அடிச்சேன் அவனுக்கு வந்துட்டானா கேட்க போன் அடிச்சேன் அவன் வந்துட்டான் அப்படின்னா. ம்.
உனக்கே பத்தாது.
யார் சொன்னா?
எனக்கே பத்தாது. எனது கருப்பு காப்பி ரெண்டு இருக்கு.
பாண்டி நாளைக்கு வரமாட்டான்.
என்னது கருப்பு காப்பி ரெண்டும் இருக்கும்.
நாளைக்கு வருவானான்னு தெரியலையே.
அப்படியா? சவுண்டை குறை பவித்ரா.
அதனால வந்தா நீ ஃபுல்லாக லீவ் எடுத்துக்கோ.
வாங்க கடுங்காப்பி.
சரி பார்க்கணும் பாரு, நானா லீவ் எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதானே. வந்திருக்கேன் வந்திருக்கேன். உனக்கு லீவ் வேண்டாம், வேலையும் வேணாம்.
வணக்கம் ராஜா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ராஜன்?
வந்துருவா. நாளைக்கு ஃபுல்லாக உனக்கு லீவு தான் வரும். நாளைக்கு ஃபுல்லாக உனக்கு லீவு தான் வரும். காலைல நானும் அந்த சீக்கிரம் வரோம்.
நலமாக உள்ளேன் சோபாக்கா.
நைட்டு பாண்டி வந்துடுவான். நம்ம பாண்டி நாளைக்கு சாயங்காலம் வந்துடுவான். நாளைக்கு காலையில வரக்கூடியதான். காலையில லீவ் கொடுத்து நாளைக்கு நைட்டு வரணும் தான். அப்படின்னா நீ நைட்டு வேணா வா, நானா லீவ் எடுத்து நைட்டு நீ வா, நான் வீட்டுக்கு வந்துடுறேன்.
பவி XXL தான் தள்ளி தானே இருப்பேன் நான்.
டியூட்டிக்கு வரும்ல, ஒரு டியூட்டி சம்பளம் கிடைக்கும்ல.
XXL
வேணா வா. நைட் படுக்கிற இருந்தால் யாருக்கும் வாட்ச்மேன் கிடையாது, தூங்கி எழுந்திரிச்சிக்கலாம் அழகா.
அப்போ அதுதான் நைட்டு தூங்கி இருந்திருக்கே போகிறேன்ல.
ஏம்ல இல்லை இன்னைக்கு நல்லா தூங்குவீங்களா?
ஓகே ராஜன்.
அவர் இல்லை, ரெண்டு அவர் இருந்தால் தான் இடைஞ்சு கொடுத்துவாரு.
யார் அது?
அழகா படுத்து தூங்கிக்கலாம்
எல்லாரும் அடிச்சுக்கிட்டே போகுது. என் பேர் சுப்பிரமணி.
அப்படின்னா அவனை உறங்கக்கூடாது. அவன் நாளைக்கு 3 நாள் லீவ் போடுதான் கோயில் உடைக்கு. 3 நாளைக்கு லீவ் கோயில் உடைக்கு. உறங்கான்னு சொல்லு. என்ன உறங்குவான்? ஆ எப்படில? ஆ ஆ
ஓகே புதூர். யார்?
புரியல, நீ சொல்லுதான் எனக்கு.
யாரோ ஃபோன் வருது. கீர்த்தி ஹோம் கேர்.
ஆ
அடப்போ, அவ வச்சுக்கிட்டே இருக்கா.
ஆ
வாங்க சுப்பிரமணி, நலமா?
யாரு
நம்மள கூப்பிட்டதுக்கு வந்தியா?
இந்த முருகாவா?
போ தர முடியாது.
என்ன சொன்னா?
என்ன அவட்ட போவாதன்னு தான் சொன்னேன். அவ தான் தரமாட்டாளா. நீ எதுக்கு அங்கே போகிற?
தாடி அரை மணி நேரம் அவார்டு கொடுக்காங்க.
கூப்பிட்டது வந்தியா நீ?
படிக்க ஒரு பார்த்தா அவன் படிக்க வாங்கி ஒரு வாரத்தில் போட
இல்லை நாய் சும்மா வரல, அடிக்காதல.
ஆ.
வேண்டியதானே. ஏக்கா அவட்டு சொல்லுதான். அதான் இருக்கேன் நிக்கானா பக்கத்துல நிக்கான்.
என்ன டோனிமா? வாங்க சுப்பிரமணி, நல்லா இருக்கீங்களா?
அவன் மெண்டல் பே அப்படி செய்யக்கூடாது. அது மனசு கஷ்டமா உங்களா பயந்துட்டியா? மிரட்டிட்டானோ நீ? சாமி வந்திருக்கோம், காப்பு கட்டியிருக்கோம்ல, சாமி ஓடியாந்துருக்கோம்.
rathi ஃபோன் உங்ககிட்ட இருக்கா இல்லை பக்கத்தில் இருக்கிற கிட்ட இருக்கா?
ஆ
என்கிட்ட தாக்கா இருக்கு, என்கிட்ட தான் இருக்கு.
மாடு அம்மா கிடக்கலாம்.
ஃபோன் பேசிட்டு இருக்கான் தம்பி.
எருமை மாடு. அவன்
என்ன?
தம்பி
மெண்டல் எருமாடு கொண்டு போவா. அவனை தான் கட்டி மேய்க்கணும் எருமாட்டுக்கு.
ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு சோபாக்கா.
ஆ.
இந்த டோனி.
மணிந்தா.
ஆ சரில.
ஆ.
பாருங்க, நாளைக்கு தான் காலைல வருவேன் 9 மணிக்கு.
அக்கா மட்டன் பிரியாணி பண்ணேன். அரிசியும் வேகலை, கறியும் வேகலை.
இதான் கணக்கு ஷிஃப்ட் 9 மணிக்கு வந்து முடிப்பாங்க.
என் ரூமில் கீழே இருக்க நாயை
நான் 8 மணிக்கு அந்த அக்கா 9 மணிக்கு தான் வரோம். 9 மணிக்கு வந்து தான் ரீடிங் எடுப்பாவோ.
சாப்பிடலக்கா. அப்படியா?
ஆமா, அதுக்கு முன்னாடி எப்படி விடுவாங்க?
கொஞ்சம் வெண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சு போடு.
ரீடிங் எடுத்து கணக்கு தான் சொல்லி விடுவாங்க. அப்புறம் எப்படி போவ வீட்டுக்கு?
தூணிக்கு 2 முறுக்கு வாங்கி போடுங்க ரதி.
நான் சீக்கிரம் தானே போயிருவியா?
ஓகேக்கா, கண்டிப்பா சோபாக்கா.
அவன் கேட்டிருந்தான் சொன்னோம்ல. அவன் நான் முன்னாடியே 2 நாள் முன்னாடி கேட்டிருந்தான், ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு மாத்தி விட்டான். மாத்தி விட்டான்னு கேளு.
ஐயோ
கேளு, கேளா கேட்குற ஆகுது நல்லா கேளு.
அக்கா, அபிஷா சீரியஸா இருக்கா அக்கா?
மாத்தி விடுறது பெருசு இல்ல, அவன் சம்பளத்தை 100 ரூபா அவனுக்கு பிடிங்கி கொடுப்பாவா?
ஐயோ, அபிஷா சீரியஸா இருக்காளா லல்லு?
சும்மா மாத்தி விடுவான்னு வச்சுக்கோ. அவன் 7 மணிக்கு வந்து மாத்தி விட்டுருக்காம்ல, பாண்டி 100 ரூபா சம்பளம் எப்படி தரீங்கன்னு கொடுப்பான்.
ஏன் அபிஷா சீரியஸா இருக்காளாம்?
யாரு?
லலிதா மெசேஜ் போடுதா.
அப்புறம் சும்மா வந்து மாத்துவாங்க உனக்கு 7 மணிக்கே வீட்டுல ஒரு ஆள் இல்லாம 9 மணி தான் டியூட்டி நமக்கு.
என்ன செய்யுது லலிதா? நான் தான் சொன்னேன் அன்னைக்கே வாங்க லலிதா போயிட்டு வருவோன்னு, நீங்க தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க.
இப்ப நான் வந்து உன்னைய மாத்தலாம், நீ வந்து என்னைய மாத்தலாம், நானும் 100 ரூபா தந்துடணும்
நான் உங்களிடம் பேசணும் அக்கா.
சொல்லுதேன். அந்த பர்மிஷன் கேட்டு போறேன்னு வச்சுக்கிறேன், தந்துருவா.
ஃபோன் பண்ணுங்க லலிதா.
ஆனா நம்ம யார் வராமோ அவங்களுக்கு சம்பளத்தை 100 ரூபா கொடுத்துடணும். அப்படிதான். நான் பாண்டி பண்ண நீங்க போயிருக்காமலா, இன்னைக்கு 100 ரூபாய்க்கு 100 ரூபா அவன் சம்பளத்தை அந்த அக்கா எடுத்து கொடுத்துரும்.
எங்க இருக்கா இப்போ? ஹாஸ்பிட்டல்ல எங்க இருக்கா?
அப்புறம் சும்மா வேற வந்து நிப்பா, நான் கூட வருவேன். ம் சரி, அவன் நிக்கணும் வருதுல கொடு.
அம்மா அக்கா கொலை முயற்சி அக்கா. கொலை முயற்சியா?
இல்லை என்ன வட்டையில் எவ்வளோ எவ்வளோ ஓடிச்சிங்க?
ஏன் லலிதா என்னாச்சு? கொலை முயற்சி யார் பண்ணா?
எவ்வளோ ஓடிச்சிங்க? குறையாத ஓடிச்சா? எவ்வளோ கட்டிருக்கீங்க?
வரீங்களா பாக்குறதுக்கு? நான் வரேன்.
எம்மாடி கேவலம் 40 வந்துச்சோ?
அக்கா அபிஷா யாரு?
40 ஆயிட்டா?
அவங்களுக்கு என்ன ஆச்சு? ராஜன் பழைய சப்ஸ்கிரைபர் ராஜன்.
நாளை காலைல 40 ஓடிச்சுன்னா பாட்டி கிளிக்கின்னு குளிப்பானுங்க. நாளைக்கு 40 ஓடிச்சுன்னா இன்னைக்கு ரேட்ல 3 மேலே வரும்.
அவங்க ஹஸ்பண்ட் இப்பதமா இதானாங்க, அவங்க அண்ணன் இறந்துட்டாங்க. இந்த பொண்ணுக்கு கொலை முயற்சின்னு சொல்லி சொல்றாங்க.
நாளைக்கு பழுப்புக்கு என்ன போட போறேன்னு பார்த்து போகல.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான்.
காலைல போயிட்டு யார் நிக்கா எங்க நிற்கிறது வேலை பார்க்கணும்னு பார்த்து வந்துடுறேன். போகல. இந்த பழுப்புக்கு
வணக்கம், ஹாய்ப்பா வாங்க.
போகணும்னு பார்த்தா நேரம் ஆகிட்டு போகல. காலைல போயிட்டு வரேன். பழுக்க பார்த்துக்கலாம்ல அப்படி பார்க்க ஆளுக்கு எப்படி அது விசாரிச்சு நைஸாக விசாரிச்சுட்டு சம்பளம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு வரலாம் தான்.
ஃபோன் பண்ணியிருந்தீங்களா லலிதா? எப்போ ஃபோன் பண்ணுவீங்க? அக்கா அவ தான் வேண்டாம் என்கிறா அக்கா.
சரி நாளைக்கு பாக்கியா காலைல
அவ இருக்கும் இடமே சொல்ல மாட்டேங்கிறா அக்கா.
நீதான்.
அப்படியா? வா.
இப்ப தூங்கிட்டு நாளைக்கு காலைல பார்க்கணும். நீ தான் சொன்ன நான் காலைல பார்க்கேன்னு 5000 சம்பளம் கிடைக்கும்ட்டு.
நீர் யானை மாதிரி. நானும் பார்க்கறதுக்கு வரேன். எங்கே வரணும்? மெம்பர்ஷிப்பு இருக்கா?
அங்க 12 மணி நேரம் மிஷின் ஓட்டிட்டு கூட 8 மணி நேரம் பார்க்காம செய்வான்.
அட போப்பா.
அங்க சும்மா நிக்க கொண்டு பார்க்க முடியல.
யாரு?
அந்த முருகா இந்த காலம் 90 வயசு ஆயிட்டு அந்த காலம்.
அங்கே 12 மணி நேரம் ஷிஃப்ட்டுக்கு வரத்தானே செஞ்சான்.
அந்த காலம்
ஏன் போட மாட்டோம்ப்பா, மெம்பர்ஷிப் போட மாட்டோம்.
நான் காலைல வந்துருவான், என்னையும் மனங்கட குறை கொடுத்துருவான். அவன் நான் பையன் நீ நிற்கிறா யாருக்குன்னா இப்போ வராதுக்குன்னு என்ன சொல்லுதால நானே இது மாட்டிக்கிட்டேன். அவனு நான் அவட்ட சொல்லவே இல்லை.
ஆன்ட்டி
நான் கல்யாணத்து பிசியா இருப்பான். சரி சாப்பிட்டு படுங்க. வாட்ச்மேன்ல எல்லாம் தூங்கி நிற்கிறான்.
வாட்ச்மேனுக்கும் வரான் முருகா, வாட்ச்மேனுக்கும் வரான்.
ம் ஆஹா இன்னும் என்னதான் போடுவேன்.
ஆயா ஒரு குலவை போடு.
சேர்ல
இது கூட உங்களிடம் சொல்வது தெரியாதக்கா.
ஆ
நான் எதுவுமே லைவில் பேச முடியாதக்கா.
எங்கோடி
சரி ஃபோன் பண்ணுதீங்களா? நான் Live வேணா கட் பண்ணிட்டு வரட்டா லல்லு?
ஆழமா என்ன இப்போ வாம்பரையா இருக்கு. அடுக்க போறேன். நீ பூரா ஒரே அழையா செய்யும். ஏன் சாப்பிடாங்கம்மாவா? ஐயோ அப்புறம் அப்படியே கொண்டாந்துருந்தானே. பாயசம் ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சு காலைல ஊற்றி தரேன். காலைல குடி பாயசம். காலி ஆயிட்டு தம்பி எல்லாம் குவாட்டி விட்டாவா? இல்லை 2 மாட்டுக்கும் கொண்டு வரேன். காலையில் 2 மாட்டுக்கும் கொண்டு வரேன். காலையில் குடிங்க பாயசம். நான் அப்போ இன்னும் என்னெல்லாம் இருக்கும் அப்போ உள்ள பாயசம்
வர வர
இல்லை. அது மதியம் கொண்டு வந்தேன்.
இப்போ வர வர லக்கே இல்லை எனக்கு.
வச்சிருக்கான், வயிற்றுக்குள்ள வச்சிருக்கான்.
லக்கே இல்லையா?
ஆமா அவன் வயிற்றுக்குள்ள இருக்குல்ல.
நம்பர் இருக்கா லலிதா? நம்பர் வச்சிருக்கீங்களா? நம்பர் இல்லைன்னா எதில் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறீங்களா?
நீ கூப்பிட்டாலும் வரல. நம்ம நான் படுத்துட்டேன். கை காலெல்லாம் வலிக்கு, தலை வலிக்குது, தலை வலிக்கு. வைங்களா தலை வலிக்கு.
உங்கள் வாட்ஸ்அப்பை நம்பர் மட்டும் சொல்லுங்கக்கா, நான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறேன்.
ராக்கெட் யாரு?
வாட்ஸ்அப் நம்பர் மட்டுமா? இதில் சொல்ல முடியாதே லல்லு. இப்போ போட்டிருக்க ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுதீங்களா? என்னோட எல்லோ உங்களுக்கு அந்த இதில் மெசேஜுக்குள்ளே போய் பார்த்து அனுப்பிச்சி விடுவாங்க. நம்பர் வேணுமாமே லலிதாளுக்கு?
நம்பர் வச்சிருந்தா
பேசல டிலைட் ஆயிருக்கும். ஓகே அக்கா, இப்போ போட்ட ஷார்ட் வீடியோவில் போடுங்க. பாரு, இவன் லலிதா அதில் கமெண்ட் பண்ண பாரு. இப்போ போட்டிருக்க ஷார்ட் வீடியோ போய் பாரு.
எப்படி பேசதானே போற? கட் பண்ணி Live.
நீ போட்டு விடு ஃபஸ்ட்டு.
என்னது போட்டுடணும்? ஏன் உனக்கு தெரியாதோ?
நம்பர் போட்டுவிடு.
ஆ, நீ போய் போடு நம்பர்.
சரி, நீ எடுத்த லலிதா, நீங்கள் போடுங்க லலிதா, நான் வரேன் லலிதா. ஃபோன் கால் பண்ணுங்கன்னா எனக்கு பிளாக்ல தான் கிடக்கும் வாட்ஸ்அப்பு ஃபுல்லாக. வாட்ஸ்அப்பு ஆன் கிடையாது, ஓப்பன் பண்ணணும். அவன் சேட் பண்ணி பேசினா அவ கோச்சிக்கிறா அக்கா. அப்படியா? சரி, நான் இதுலேயே சொல்லிட்டேன், Live லேயே சொல்லிட்டேன். என்ன முருகா போகிறேன் இல்லை என்ன?
ஆ நேரம் ஆயிட்டு இது மாறுன்னு கட்டுறேன்.
ம், வாங்க டக்கா.
அவசரம் வீட்டு வாசல கட்டுன கெட்டு நடந்தே கிடக்கு.
ம், சமையல் யாரு உன் தம்பிட்டில்?
அப்படிக்கிட்டு வரேன். இந்த பையனை படையப்படான் இது வேண்டாம் கொஞ்சம் கூப்பிட்டு வரேன்.
நிறைய பண்ணியிருக்கோம் தானே.
25 கிலோ பருப்பு வாங்கியிருக்கானே சாம்பாருக்கு.
ஐயோ.
மோரில் தட்டுறதுக்கு சாம்பாரை ஒரு கறி அப்படியே இருக்கு.
ஆ ஆ, காய்கறி என்னெல்லாம் போட்டான்?
போட்டு பட்டாணி கூட்டு, பச்சடி, முட்டைக்கோசு கூட்டு எல்லாம் சொன்னான்.
ம், இது பெரிய கதையக்கா.
சரி நல்லா இந்த தானெல்லாம்.
அப்படியா? ஆ, இது பெரிய கதையக்கா. அப்படியா? ஆ சரி லல்லு, நீங்கள் அதில் போடுறீங்களா? அக்கா, எல்லோ வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் அனுப்ப சொல்லுங்க அக்கா, பிறகு அதை நீங்கள் பிளாக் பண்ணிடலாம். வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் அனுப்ப சொல்லுங்க. இல்லை, நான் ராக்கிட்ட வாங்கிக்கிடுதேன். சரியா? அவங்கள்ட்ட இருக்குன்னு நினைக்க கேட்குறேன்.
கேட்குறேன். நான் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு நான் லைவை கட் பண்ணிட்டு வரேன். கட் பண்ணிட்டு கூப்பிடுதேன். ஓகே அக்கா. Okay okay. ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு நான் என்னோட செல்லை செக் பண்ணதேன், நம்பர் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்ததுன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணிடுறேன். சரியா? வாட்ஸ்அப்பில் இருக்கும் பார்க்க. லாஸ்ட்டில் கிடக்கும், பேக் சைடில் போய் பார்க்கணும். ஏன்னா மெசேஜில் நம்ம அந்த இது கான்ட்ராக்ட்லேயே இல்லைல்ல. பார்க்கேன். சரியா? வரேன், பார்த்துட்டு கூப்பிடுறேன்.